கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பிரபல பாப் பாடகியான கேட்டி பெரியை டேட்டிங் செய்யும் நிலையில் இருவரும் நெருக்கமாக இருக்கும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. 2015ஆம் ஆண்டு முதல் கனடாவின் பிரதமராக இருந்து வந்தவர் ஜஸ்டின் ட்ரூடோ. இவர் 2025 மார்ச் மாதத்தில் தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். முன்னதாக கடந்த 2023இல் மனைவியை விவாகரத்து செய்திருந்த ட்ரூடோ பின்னர் சிங்கிளாக இருந்து வந்தார். இந்த நிலையில் இப்போது அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் சாண்டா பார்பரா என்ற இடத்தில் ஜஸ்டின் ட்ரூடோ பிரபல பாப் பாடகியான கேட்டி பெரியுடன் ஒன்றாக சுற்றுலா சென்றுள்ளார். அவர்கள் படகு ஒன்றில் சவாரி செய்தபடி அதன் உச்சியில் நிற்கின்றனர். கேட்டி கருப்பு நிற பிகினி உடையுடன் காணப்படுகிறார். அருகில் ஜஸ்டின் ட்ரூடோ அவருடன் நெருக்கமாக கட்டிப்பிடித்துக் கொண்டு இருக்கிறார். இது பற்றி அந்த காட்சியை கண்ட நபர் ஒருவர் நிருபர்களிடம் கூறும்போது, கேட்டி தன்னுடைய படகை மற்றொரு படகின் அருகே கொண்டு வந்து நிறுத்தினார். இதன் பின்னர் இரண்டு பேரும் அவர்களுடைய காதலை வெளிப்படுத்த தொடங்கிவிட்டனர். கேட்டி யாருடன் இருக்கிறார் என முதலில் சரியாக தெரியவில்லை. ஆனால் அந்த நபரின் கையில் இருந்த டாட்டூவை பார்த்த பின்னரே அவர் ஜஸ்டின் ட்ரூடோ என உடனடியாக புரிந்து கொண்டேன் என கூறியுள்ளார். முன்னதாக ஜஸ்டின் ட்ரூடோவும் கேட்டி பெரியும் கடந்த ஜூலை மாதம் முதலே டேட்டிங்கில் ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கு முன்பு மாண்ட்ரீல் நகரில் இரவு விருந்து ஒன்றிலும் இரண்டு பேரும் ஒன்றாக கலந்து கொண்டிருக்கின்றனர். இதனால் அவர்களின் உறவு மேலும் வலுவடைந்துள்ளது. நடிகர் ஆர்லண்டோ ப்ளூமுடனான கேட்டியின் தொடர்பு கடந்த ஜூன் மாதம் முடிவுக்கு வந்தது. 7 ஆண்டுகள் இருவரும் உறவில் இருந்து வந்தனர். 2016ஆம் ஆண்டு முதல் டேட்டிங்கில் ஈடுபட்டு வந்த அவர்களுக்கு 2020ஆம் ஆண்டு டெய்ஸி டவ் என்ற மகள் பிறந்துள்ளார். மகளை இருவரும் சேர்ந்து வளர்ப்பது என முடிவு செய்துள்ளனர். அதேபோல ஜஸ்டின் ட்ரூடோ அவரது மனைவி சோபி கிரிகோயரை கடந்த 2023ஆம் ஆண்டில் தங்களது 18 வருட திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்வதாக சொல்லி பிரிந்தார். இந்த தம்பதிக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் சிங்கிளாக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோவும் கேட்டி பெரியும் தற்போது டேட்டிங்கில் இருந்து வரும் நிலையில் அவர்கள் நெருக்கமாக இருக்கும் புகைப்படங்கள் வைரலாகி வருகின்றன.